டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை டாட் காம்.
ஆக்சுவலி நம்ம திருப்புகழ் படிக்க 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 ஒரு விஷயம் நல்லா தெரியிற ஒன்று உணர்ற விஷயம் என்னன்னா, முருகர் நம்ம கிட்ட பேசுறாருன்றதை நம்ம நல்லா உணரலாம்.
கைதல நிறைகனி அப்பமோடு அவள் பொறி கப்பிய கரிமுக அடிபேணி கற்றிடும் அடியவர்.
விராலிமலைக்கான திருப்புகழை பாராயணம் பண்ணிட்டு இருந்தோம். அங்க அவ்வளோ ஒரு கூட்டம் இருந்தது. அது வந்து ஒரு சஷ்டி நாள், நாங்க காலையில போறோம், அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. அந்த மொத்த கூட்டத்தோட சத்தமும் அமைதியாகி அவ்வளோ அழகா தரிசனம் பண்ணி சுவாமி எல்லாரும் வெளியில வந்ததுக்கப்புறம் சொன்னாங்க, மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு, இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல உங்களை மாதிரி பசங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி சொன்னாங்க.
அதே மாதிரி மலை ஏறிட்டு இருக்கும்போது காலையிலேருந்து நாங்கள் மயில் பார்க்கவே இல்லை. யூஸ்வலாக முருகன் கோயில் போகிறோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து மயில் தரிசனம் கிடைக்கணும்.
ம்.
தரிசனம் கிடைச்சதுனால ஏதோ சுவாமியை டைரக்டா வந்த மாதிரி இருக்குன்ற இப்போதான் பேசிட்டே ஏறுறோம்.
அவரே வந்துட்டாருன்ற மாதிரி இருக்கும்.
ஒரு
கரெக்டா மேல போன உடனே மயில் அகவிட்டே வந்து மேல பறக்குது. விழுந்து எழுந்திருக்கிறோம். ஒரு பையன் திடீர்னு வந்துட்டு எங்களை பார்த்துட்டு, அஹ், இருங்க இருங்க உங்களை அவர் இருக்க சொல்றாருன்னா. அந்த பையன் பாக்குறதுக்கு சாட்சாத் எப்படி சொல்றது ரொம்ப இருந்தான். நெத்தியில ஆ அழகா பட்டை, காது கழுத்துல ஒரு ருத்ராட்ச மணி இருந்துச்சு, காதுல ஒரு கடுக்கன்.
பதினெட்டு வயசு இருக்கும் அவருக்கு. லீனா இருப்பாரு, பட்டை இருந்துட்டு கடுக்கெல்லாம் போட்டுட்டு வந்தாரு.
கிட்டத்தட்ட முருகர் எப்படி ஒரு பாலமுருகரா வந்தா இரு- இருப்பாரோ அந்த மாதிரி இருந்தாரு அவரு. அஹ் வந்துட்டு எங்களை பார்த்து என்ன சொல்றாரு, உங்களை இருக்க சொல்றாரு, இப்ப கிளம்பாதீங்க இருங்கன்னு சொல்றாரு.
அணியம் சராசனம் வேறாய் நீராய் இடவேதான் அவிர்கின்ற சோதிய வாரார் நீள் சீர்.
I B C Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட முருகரினுடைய திருப்புகழ் பாடல்களை முருகரினுடைய அறுபடை வீடுகள் மட்டுமல்லாம எல்லா முருகர் தலங்களிலும் போய் பாடி மக்கள் மனங்களிலே தங்களுடைய திருப்புகழ் பாடல்களினால் தனக்கென ஒரு இடம் பிடித்திருக்கின்ற திருப்புகழ் வானம்பாடிகளான நரேஷ் மற்றும் கண்ணன் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து நம்மளும் திருப்புகழ் மலையில நனைய தயாராவோம். வணக்கம் ரெண்டு பேருக்கும்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும்.
நம்முடைய சென்ற நேர்காணல்ல உங்களுடைய அந்த திருப்புகழ் பாடல்கள் எல்லாமே மக்களினுடைய மனங்கள்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அந்த ஃபீல்?
உண்மையா ஆக்சுவலி சொல்ல போனோம்னா முருகருடைய திருப்புகழ் வந்து இந்த அளவுக்கு பெருசா இந்த டைம்ல இந்த ஜென்ரேஷன்ல போறது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அதனோட பொருள்லாம் நம்ம உட்கருத்து உள்நோக்கி பார்க்கும் பொழுது அதனோட கருத்துக்கள் ஒண்ணு ஒண்ணும் அவ்வளோ ஆழமா இருக்கும்.
எங்களுக்கு பர்சனலாக கனெக்ட் ஆகுது என்னன்னா, அந்த வியூஸ் பார்த்துட்டு எங்கள்கிட்ட கேட்பாங்க, நாங்களும் வந்து உங்க கூட பாடலாமா, நாங்களும் கற்றுக்கிட்டு பாடுறோம், நீங்கள் க நீங்கள் எங்களுக்கு சொல்லி தருவீங்களான்னு சொல்லிட்டு நிறைய பேர் எங்க கூட ஜாயின் பண்ணவங்களும் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க.
ம். அது ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. ஏன்னா மத்த பாட்டெல்லாம் கேட்டுட்டு ஏதோ ஒரு இதுல போற இதுல திருப்புகழும் இறைவனை பத்தியும் சார்ந்து இறை பக்தியை தேடி வர ஒரு இதுக்கு நாங்க ஒரு வித்தா இருந்திருக்கோன்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ வந்து நீங்க பொதுவாவே வந்து முருகரினுடைய அந்த திருப்புகழ் பாடல்களை வந்து ஒவ்வொரு முருகருடைய கோவிலுக்குமே போய் பாடுறீங்க. அங்க மக்கள் மத்தியில நீங்க பாடும்போது வந்து எப்படி இருக்கு அந்த வரவேற்பு?
நிறைய இருக்குது ஆக்சுவலாக. நாங்கள் பேசிக்காக சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஒரு இடத்துல போய் பாடுறோம் அப்படின்னா அந்த இடத்துல நிறைய ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். அந் நாங்கள் பாட்டு பாடுற ஆரம்பிக்கிற வரைக்கும் ஒரே இறைச்சலாக இருக்கும். நம்ம நிறைய கோயிலில் போய் பார்த்துருக்கோம். உள்ளார போகும்போது ஏதேதோ பேசிட்டு வருவாங்க, நவுந்து போங்க, மறைக்குது இருக்குதுன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. நாங்கள் ஒன்ஸ் கோரஸில் பாடும்போது அங்கே ஒரே அமைதியாகிடும்.
அந்த சத்தமெல்லாம் குறைஞ்சு நிசப்தமா.
எல்லாரோட கான்சன்ட்ரேஷனும் சுவாமி மேலேயே இருக்கும். ஆக்சுவலாக நாங்கள் சுவாமியை பார்த்து கான்சன்ட்ரேட் பண்ணி பாடுறதும் ப்ளஸ் மக்களோட இதுவும் பண்ணும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல். அவங்க வெளியில் வந்து சொல்லுவாங்க ஆக்சுவலாக.
அந்த குறைகள மறந்து இறைவனை உணர்ந்த தருணமா இருக்கும்.
வெளியில் வந்து அவங்க எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்கும்போது எங்களுக்கு வந்து கடவுளே எங்களை பாராட்டின மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது.
உண்மையாலுமே. அதுதான் எங்களுக்கு பெரிய விஷயம். நாங்க இப்ப விராலிமலை போயிருந்தப்பயும் ஒருத்தர் வந்து சொன்னாரு. அ ரொம்ப அருமையா இருந்தது. அங்க ஆறு முகம் கொண்டு சண்முகரா உள்ள உட்கார்ந்திருப்பாரு மயில் மேல ஒய்யாரமாக. அத பாக் பார்த்து நாங்க வந்து திருப்புகழ் பாராயணம் பண்ணிட்டு இருக்கோம். ஐந்து பூதம் சொல்லிட்டு விராலிமலைக்கான திருப்புகழை பாராயணம் பண்ணிட்டு இருந்தோம். அங்க அவ்ளோ ஒரு கூட்டம் இருந்தது. அது வந்து ஒரு சஷ்டி நாளு. நாங்க காலையில போறோம். அவ்ளோ கூட்டம் இருந்துச்சு. அந்த மொத்த கூட்டத்தோட சத்தமும் அமைதியாகி, அவ்ளோ அழகா தரிசனம் பண்ணி, சுவாமி எல்லாரும் வெளியில வந்ததுக்கப்புறம் சொன்னாங்க, "மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. இந்த மாரி ஒரு காலகட்டத்துல உங்கள மாரி பசங்கள பார்க்கறது ரொம்ப சந்தோஷம்னு" சொல்லி சொன்னாங்க.
அதே மாதிரி மலை ஏறிட்டு இருக்கும்போது காலையிலேருந்து நாங்கள் மயில் பார்க்கவே இல்லை. யூஸ்வலாக முருகன் கோயில் போகிறோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து மயில் தரிசனம் கிடைக்கணும்.
ம்.
தரிசனம் கிடைச்சதுனால ஏதோ சுவாமியை டேரெக்டாக வந்த மாதிரி இருக்குன்ட்டு.
அவரே வந்துட்டாருன்ற மாரி இருக்கும்.
அன்னைக்கு கிடைக்கவே இல்லை.
புரா
அப்போ தான் பேசிட்டே ஏறுறோம் ஒரு
கரெக்ட்டா மேல போன உடனே மயில் அகவிட்டே வந்து மேல பறக்குது.
அது வந்து
அவரே வந்த மாரி ஒரு ஃபீல் இருந்துச்சு.
இதே மாதிரி சின்ன சின்ன விஷயம் we get connected.
அது முருகர் பக்தர்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மயில் கத்துற சவுண்டு, இல்ல எங்கேயாவது வேல் பார்க்கிறதோ, இல்ல இந்த யாம் இருக்க பயமேன், சரவண பவ இதெல்லாம் பார்க்கும்பொழுது அவரே நம்ம கூட ஏதோ ஒரு கஷ்டத்தோடயே நம்ம டிராவல் பண்ணிட்டு இருப்போம். எல்லாருக்கும் கஷ்டம் இருக்க தான் செய்யுது. அப்ப அந்த வார்த்தைலாம் பார்க்கும்பொழுது, அவர் இருக்காரு நம்ம கூட. இதுக்கப்புறம் எதுக்கு கவல? அப்படின்ற ஒரு விஷயம் தான்.
கண்டிப்பா. எல்லா ஒரு விஷயங்கள்லயுமே வந்து அவர் நம்ம கூட வர்ற மாதிரியே ஏதாவது ஒரு வழியில அவர் காமிச்சுக்கிட்டே இருப்பாரு. நீங்க இந்த திருப்புகழ் பாராயணம் ஒவ்வொரு முருகர் கோவில்லையும் போய் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய பேர்கிட்ட இருந்த அங்கீகாரம் கிடைச்சது சரி, உங்களுடைய மக்கள் மனசுல வந்து நிறைய மாற்றங்கள் நீங்க கொடுத்ததாகட்டும், அது எல்லாமே இருந்தாலும் உங்க தனி மனித வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கும். அப்படி நடந்த விஷயம்னா அது என்னது?
மத்த அதான் எப்படி சொல்றது? மத்த நார்மலான ஒரு ஜெனரேஷனா இல்லாம, நமக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்கு. நமக்குன்னு ஒரு வழிமுறை இருக்கு. அ ஸோ எல்லாத்தையும் நார்மலா பண்ணாம, இவருக்காகன்னு தனியா முருகர எந்த ஒரு சிந்தனையா இருந்தாலும், இறைவனோட சிந்தனைய வச்சு அத செய்யும்பொழுது, அது இன்னும் சூப்பரா முடியுது. நல்ல எண்ணத்தோட பண்றது. அ பண்றத ஒரு நாலு பேருக்கு உதவியா பண்ணணும். நமக்கு இந்த சுயநலம் போயிட்டு தன்னலமற்று ஒரு சேவை செய்ற மனப்பான்மைய, இந்த இறை பக்தி எடுத்துட்டு வந்து குடுத்துச்சுன்னே சொல்லலாம்.
ஏதாவது ஒரு குழப்பம், ஏதாவது ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது நமக்கு, இதுக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டோமே, இதுக்கு என்ன பண்ணுறது, இல்லை நம்ம பண்ணதெல்லாம் ரைட்டாக தப்பான்னு ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் போகும்போது ரெடிமேடாக எங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஆக்சுவலாக எஸ்பெஷலி திருப்புகழ் பாடி பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ரெஸ்பான்ஸ் சீக்கிரமாக கிடச்சிரும். எய்தர் அது முருகன் டைரெக்டாகவே வந்து ஏதாவது ஒரு சிக்னல் மாதிரி புஷ்பம் உதிர்ற மாதிரி இருக்கும், இல்லை அவர் ஏதாவது நமக்கு ஸ்பெஷலாக கொடுக்குற மாதிரி இருக்கும், இல்லை நம்ம கிட்ட வந்து ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரியே ஒரு சென்டென்ஸ் வரும்.
ஆக்சுவலி நம்ம திருப்புகழ் படிக்க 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 ஒரு விஷயம் நல்லா தெரியிற ஒன்று உணர்ற விஷயம் என்னன்னா, முருகர் நம்ம கிட்ட பேசுறாருன்றதை நம்ம நல்லா உணரலாம்.
ஆட்டோமேட்டிக்காக.
நம்ம ஏதோ அண்ணன் சொல்ற மாதிரி குழப்பம் இருக்கும், நிறைய பயம் இருக்க ஆரம்பிக்கும், கரெக்டுங்களா? இது எல்லாத்துக்குமே நான் இருக்கேன் பாத்துக்கிறேன், நான் இருக்கேன் பாத்துக்கிறேன், எனக்கு அது தெரியும் அப்படின்ற மாதிரி இன்டைரக்டா ஏதோ ஒரு சைன்ல ஏதோ யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது ஏதோ ஒரு இடத்துல வந்து நிக்கிறதோ, இல்லை அவர் பேரு கேட்கறதோ, இல்லை அவரோட செய்கையை காமிக்கிறதோ கண்டிப்பா இருக்கும். அதுதான் அந்த நம்பிக்கையே. நீங்க கேக்குறீங்களா இந்த திருப்புகழ், அந்த திருப்புகழுக்கான அர்த்தம் வந்து அதுதான். அவரை ஈஸியா காமிக்கும், அவர் இருக்கார் இருக்கார் கவலைப்படாத அப்படின்ற மாதிரி.
நம்ம முருகரை பத்தி நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். முருகரை பத்தின நிறைய விஷயங்கள், அவருடைய திருப்புகழ் பாடல்கள் எல்லாமே பாடுறதுக்கு முன்னாடி அவருடைய அண்ணனினுடைய பாட்டுல இருந்து தொடங்கிடுவோமா?
கண்டிப்பா, அவர் இல்லாமலையா, மூல முதற் கடவுள் அல்லவா.
விநாயகருக்கு பாடும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆக்சுவலாக விநாயகர் வந்து ஒரு செல்லப்பிள்ளை, ப்ளஸ் அவர் வந்து ஒரு சப்பி பாய். ஸோ எப்போதுமே அவருக்கு பிடிக்கும் அப்படின்னா அவருக்கு ஸ்நாக்ஸ் ஐட்டம் நிறையா வச்சு பாடினா அவர் ஹாப்பி ஆகிடுவார். இன்னும் இன்னொரு பாட்டும் இருக்குது ஆக்சுவலாக, ரெண்டு மூணு பாட்டு இருக்குது. அதில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு பிடிச்ச டிஷ் ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சு கூப்பிட்டோடனே ஒரு ஹாப்பி ஆகி நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவார். வைஷ்ணவத்தில் அதே மாதிரி ஹனுமாருக்கு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஹனுமாருக்கு நிறையா லட்டு பிடிக்கும், நிறையா
மோதகம்
மோதகம் இதெல்லாம் நிறையா பிடிக்கும் அவருக்கு. ஸோ நம்ம சைவத்தில் விநாயகர் வந்து ஒரு செல்லப்பிள்ளை. ஸோ எப்போதும் அவர் அவரை ஸ்டார்ட் பண்ணிட்டு போகிறது இன்னும் நல்லாயிருக்கும். கைத்தல நிறைக்கனி, அதில் ஃபுல்லாகவே என்னென்ன நமக்கு விநாயகருக்கு ஆஃபர் பண்ணுவோம், அவர் நமக்கு என்ன கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி வரும்.
படையல் குடுப்போமோ, அது எல்லாத்தையுமே
கைத்தல நிறைகனி அப்பப்பமொடு அவள் பொறி கப்பிய கரிமுக நடிபேணி. கைத்தல நிறைகனி அப்பமொடு அவள் பொறி கப்பிய கரிமுக அடிபேணி. கற்றிடும் அடியவர் கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகமென வினை கடிதேகும். கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகமென வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருள் திரள் புய மதயானை. மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருள் திரள் புய மதயானை. மத்தள வைரனை மத்தள வைரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. மத்தள வைரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறமெறி செய்த முப்புறமெறி செய்த அச்சிவனுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. முப்புறமெறி செய்த அச்சிவனுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிர மணிபடும் அப்புண மதனிடை இபமாகி. அத்துயரது கொடு சுப்பிர மணிபடும் அப்புண மதனிடை இபமாகி. அக்குற மகளுடன் அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே.
ரொம்ப அழகா பாடிங்க ரெண்டு பேருமே. நிறைய விஷயங்கள் உங்க கூட பேசணும் நாங்களுமே காத்திருக்கோம். இப்ப பொதுவாவே வந்து அந்த முருகருடைய பாடல் நீங்க ஒவ்வொரு கோவில்லையும் போய் பாடும்போது அது பாடும்போதே எந்த அளவுக்கு வைபா இருக்கும்?
வேற லெவல்ல இருக்கும். அதெல்லாம் நீங்க
ஆனந்தத்தில் ஆனந்தம், பேரானந்தம் ஏதேனும் உண்டோ அது ஒன்றே, அவ்வளவுதான்.
நாங்க திருப்புகழ் பாடினா இந்த சிவாஜி கணேசன் ஒரு பாடத்து பா இதுல காளியை பார்த்து பாடுவார். அது எக்ஸாக்டா கவி கா காளிதாஸ்ன்னு நினைக்கிறேன். அதை அவர் பாடிட்டே இருக்கும்போது அம்பாலோட கண்ணு அசையும், இடுப்பு அசையும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷுவலைசேஷன் கொடுத்துருப்பாங்க. அது லிட்டரலாக அவங்க எப்படி ப போட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. பட் நாங்கள் ஃபீல் பண்ணுவோம். திருப்புகழ் பாடுனா அவர் பேசுவார், நம்ம முன்னாடி நிற்ப அது அது மேபி சொன்னால் புரியாது உங்களுக்கு, அது அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும்.
அவர் பேசுவார், அப்படியே வாயை திறந்து கொஞ்சம் கொஞ்சமா பேசுவார். வாப்பா வந்திருக்கியா? கண்டிப்பா.
அறுபடை வீடுகளுக்கும் வந்து போய் அந்த திருப்புகழ் பாடுறது எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க. முருகருடைய அறுபடை வீடு இல்லாம வேற எந்த கோவிலுக்கு போய் அந்த திருப்புகழ் பாடியிருக்கீங்க? உங்களுக்கு ரீசெண்டா நடந்தது பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா அது என்னது?
அறுபடை வீடுன்றது நக்கீரர் வர வரகுத்த அறுபடை வீடு. அது இல்லாம தமிழ்நாடு ஃபுல்லா முருகருக்கு வந்து வீடு இருக்கு. எங்க பாண்டிச்சேரியில எங்க ஏரி எங்க ஊர்லயே கதிர்காம முருகர் இருக்காரு. அது இல்லாம ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச ஊர் பார்த்தீங்கன்னா, மயிலம் முருகர். அவர் நெறைய பேருக்கு இன்னமுமே வந்து குலதெய்வமா இருக்கிறாரு. மயிலம் முருகர் அப்படின்றது வந்து அசுரன் இருக்கார்ல, அவரு மயிலா இருந்து தவம் பண்ண இடம் அது ஆக்சுவலா. அதனால அந்த ஊர் பேரே மயிலம்னு வந்தாங்க.
ஆக்சுவலி அண்ணன் சொல்றது ஒரு ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கான ஒரு விஷயம். என்னன்னா, அது வந்து எங்களுக்கு பர்சனலா இது நடந்தது. நீங்க கேட்டீங்கல்ல, திருப்புகழ் படிச்சா என்ன நடக்கும்னு. முருகரே வந்தாலும் அதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஆச்சரியமே இல்ல, அவ்வளோதான்.
அது வேற லெவல் ஆனா. ம்.
முருகரே வருவாரு. அதுதான் உண்மை. என்னன்னா, அது வந்து சஷ்டி ஓகேங்களா? அ இரண்டாவது நாள் சஷ்டி. நாங்க வந்து முருகர் கோயிலுக்கு போறது வழக்கம். அதே மாரி திருப்புகழ் பாராயணம் பண்றதும் வழக்கம். இரண்டாவது நாளுன்றதுனால பக்கத்துல கொஞ்சம் புராதன ஸ்தலமான மயிலத்துக்கு போனோம். அ பெரிய புராதன ஸ்தலம் பெற்றது தான் வந்து மயிலம். மயிலத்துக்கு போறோம். மயிலத்துக்கு போயிட்டு சுவாமிய தரிசனம் பண்றோம். தரிசனம் பண்ணிட்டு அங்க கூட்ட நெரிசல் அதிகமா இருந்த ஒரு காரணத்தினால, அங்க இருந்த குருக்கள் என்ன சொன்னாங்க, பாடிக்கிட்டே போணும். எப்பயுமே நம்ம முருகருக்கு பாட்டு பாடி வர வச்சோம்னா குடு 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 குடுன்னு ஓடி வந்துருவாரு. அதனால பாட்டு பாடிக்கிட்டே போனோம். அ குருக்கள் என்ன சொன்னாங்க, "கொஞ்சம் அப்படி ஓரமா நின்னு பாடிக்கோங்க. கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கு" அப்படின்னு சொல்லிட்டு.
எங்களுக்கு அது டிஃப்ரெண்ட்டா இருந்தது. ஏன்னா யூசுவலா நாங்க பாடுனோம் அப்படின்னா, எங்களுக்கு அ அவர் நெறையா எங்களுக்கு செய்வாரு.
ஆ.
இவர் மட்டும் அவரு அவர் மேல கொ தப்பு இல்ல ஆக்சுவலா. கூட்டம் ஜாஸ்தியா இருந்ததால, நீங்க அப்படி சைட்ல போய் பாடுங்க அப்படின்னு சொன்னாரு.
ம்.
பட் அதுவே எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஏன்னா நாங்க அங்க எது எது நடந்தாலும் நாங்க முருகரோட கனெக்ட் பண்ணிப்போம். அது எங்களுக்கு வருத்தமா போச்சு.
ஏன்னா அவரே பண்றாரு அப்படின்ற மாரி.
ஆ என்னடா இவரு திருப்புகழ் நம்ம தப்பா பாடுறோமா? இல்ல அவருக்கு பிடிக்கலையா? அப்படின்ற மாரி கொஞ்சம் ஆ.
கொஞ்சம் கலக்கம் ஏற்பட்டுச்சு. ஆனா அதுக்கு விடை உடனே பதில் சொன்னாரு அவரு. எப்படின்னா, நாங்க அந்த திருப்புகழ் பாடல் அ பாடிட்டு போயிட்டே இருந்தோம். அ அவரு போ போகணும் கொஞ்சம் ந நவுந்து பாடுங்க அப்படின்னு சொன்ன உடனே நாங்க எட்ட வந்தாச்சு. வந்துட்டு ஆ.
அந்த திருப்புகழ முடிச்சுட்டு வெளில வந்துட்டோம். அதாவது பாக்கி இருந்த அந்த பாட்ட முடிச்சுட்டு மயிலம் முருகருக்கான ஒரு திருப்புகழ் இருக்கு.
ஓரமா நின்னு அத பாராயணம் பண்ணிட்டு வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
வந்துட்டு உற்சவர நாங்க ஆக்சுவலி உற்சவருக்கு அங்க ஆராதனை நடந்துட்டு இருக்கு. பூஜை நடந்துட்டு இருக்கு. நாங்க உற்சவர பார்த்துட்டு பாடிட்டு வெளில வரோம். புறப்பாடு நடக்குது.
எங்களுக்கு அந்த மனசு கஷ்டத்தோடயே வந்து சரி ஓகே நம்ம போலாம்.
அப்பதான் கரெக்ட்டா.
அ டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து சுவாமி நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்பலான்னு கிளம்புறோம்.
விழுந்து எழுந்திரிக்கிறோம். ஒரு பையன் திடீல்னு வந்துட்டு எங்கள பார்த்துட்டு, அ இருங்க, இருங்க உங்கள அவரு இருக்க சொல்றாருன்னான். அந்த பையன் பார்க்கறதுக்கு சாட்சாத் எப்படி சொல்றது? ரொம்ப இருந்தான்.
ஒரு பதினெட்டு வயசு இருக்கும் அவருக்கு.
நெத்தியில ஆ அழகா பட்ட காது கழுத்துல ஒரு ருத்ராட்ச மணி இருந்துச்சு.
அ லீனா இருப்பாரு. பட்டை இருந்துட்டு கடுக்கெல்லாம் போட்டுட்டு வந்தாரு.
காதுல ஒரு கடுக்கன். கிட்டத்தட்ட முருகர் எப்படி ஒரு பாலமுருகரா வந்தா எடு இருப்பாரோ அந்த மாரி இருந்தாரு அவரு. அ வந்துட்டு எங்கள பார்த்து என்ன சொல்றாரு, "உங்கள இருக்க சொல்றாரு. இப்ப கிளம்பாதீங்க இருங்கன்னு" சொல்றாரு. இந்த மாரி சொன்னா எப்படி இருக்கும் நமக்கே? என்னடா இது இப்படி திடீர்னு வந்து ஒருத்தவங்க நம் ஆ.
நாங்க வேற மாரி நினைச்சுட்டோம். ஒரு வேள நம்ம பாடுனது தப்பா போச்சு போல. அவங்களுக்கு ஏதோ கஷ்டமாயிடுச்சு போல. அவரு நம்மள வார்ம் பண்ண போறாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
அதனால கூப்ட்டு நம்மள சொல்றதுக்காக கூப்பிடுறாரு. அப்படிலாம் நாங்க யோசிக்க ஆரம்பிச்சுட்டோம்.
அ அந்த பையன் வந்து நாங்க கரெக்ட்டா கொடிமரத்துல இருந்து ராஜகோபுரத்து அந்த நேரா நிக்கிறோம். "இருங்க, இருங்க நீங்க போவாதீங்க. அவரு இருக்க சொல்றாருன்னான். சரி அவர் சொன்ன உடனே நாங்க என்ன பண்ணோம், "யாருப்பா இருக்க சொல்றாரு?" அப்படின்னு கேட்டா, அவன் இப்படி கீழ குனிஞ்சுட்டு ஒரு கை காமிக்கிறான். ஒரு ஒரு திசைய காமிக்கிறான். காமிச்சுட்டு, "அதோ மேல இருக்காருல்ல, அவரு தான் உங்கள கூப்ட்டாரு" அப்படின்னு சொல்றான்.
அந்த தூண் பக்கத்துல ஒருத்தர் இருக்கிறார்ல, அவரு தான் சொன்னாரு அப்படின்னாரு.
அவரு தான் கூப்ட்டாருன்னு சொல்றான். அந்த தூண் பக்கத்துல உற்சவமூர்த்தி இருந்த மண்டபம்.
அங்க அவரு அவரு காமிச்சது வந்து உற்சவமூர்த்தி.
உற்சவமூர்த்தி அங்க இருக்காரு.
அப்ப கூட நாங்க வந்து யோசிக்கல ஆக்சுவலா.
யாரையோ சொல்றாரு போல இருக்கு. சரி நம்ம இங்க வெயிட் பண்ணுவோம்.
சரி நமக்கு தான் தெரியல போல, அவர் வந்து சொல்றாரு அப்படின்னு தேடி பார்த்தா யாரும் எங்களை பார்த்த மாதிரியும் தெரியல.
ஓ வரட்டும்.
சரி ஏதோ சொல்லிட்டாரு, சரி வெயிட் பண்ணுவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
அடுத்து வீரபாகு புறப்பாடு நடக்குது. வீரபாகு பிரதட்சணம் பண்ணிட்டு வராரு. நாங்க அந்த பையன தேடுறோம். எங்க அந்த வந்து சொன்ன பையன்னு பார்த்தா, அவர எங்கேயுமே காணோம். வெளியில போய் தேடணும், உள்ளேயும் காணோம்.
நாங்க நாங்க அவர் சொன்ன இடத்துக்கும் போய் நிக்கிறோம்.
எங்கேயுமே.
ஆஹ் யாருமே எதுவுமே கேட்கவும் இல்லை, எதுவுமே சொல்லலை. யார் வெயிட் பண்ண சொன்னாங்கன்னு சொல்லி சும்மா இருக்கிறதுக்கு நாம
ம். ஏன்னா சுவாமி வந்து இறங்கியும் இறங்கிட்டாரு. இறங்கியுமே எதுவுமே நடக்
சும்மா இருக்கிறதுக்கு நம்ம பாட்டு பாடலாம் அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சோம். அது அது ஆல்மோஸ்ட்
அதுக்கப்புறம் ஒரு நாலு, அஞ்சு திருப்புகழ் பாடிட்டு, அப்புறம் நாங்களே யோசிச்சோம்.
எங்களுக்கு திருப்தி ஆயிடுச்சு ஆக்சுவலா.
இதுக்கப்புறம்
அப்பா இப்ப பா இப்ப நல்லா பாடிட்டோமே அப்படின்னும் போது அங்க எல்லாருமே அப்படியே ஸ்டாக்னன்ட் ஆயிட்டாங்க.
ஆ திருப்தியா இருக்குன்னு சொல்றியே அந்த சந்தோஷத்
அங்க அங்க இருந்தவங்க மக்கள் எல்லாமே அப்படியே நின்று அவங்க அவங்களும் சாமியை பார்த்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு ஓதுவார் மூர்த்தி மட்டும் ஒருத்தர் வந்து ரொம்ப நல்லா பாடுனீங்கப்பா, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நல்லா இருங்க அப்படின்னு சொன்னாரு.
அந்த வாழ்த்து அப்படியே முருகரே எங்களுக்கு சொன்ன மாரி இருந்துச்சு.
அவ்வளவுதான், நாங்களாம் ஃபிளாட்டு அங்க.
<chuckles> ஆக்சுவலி நாங்க அது வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் அத உணர்ந்தோமே.
அதுக்கப்புறம்
சொன்னது வந்து வெறும் மனுஷ சக்தியா மட்டும் இருக்கணும்னு அவசியம் இல்ல. அ அவரே கூட வந்து சொல்லியிருக்கலாம். ஏன்னா அது நடந்த விஷயம் ரெண்டாவது நாள் சஷ்டி. அ விரதம் இருந்து அவர பார்க்கறதுக்காக பாராயணம் பண்றதுக்கு போறோம். அ இந்த மாரி ஒரு கலக்கத்தோட நிக்கிறோம். அந்த பதில உடனடியா குடுத்தாரு.
எங்களுக்கு அது வந்து டிஃப்ரெண்ட். யூஸ்வலாக திருப்புகழ் பாடுற எல்லா இடத்துலையுமே வந்து அவர் நிற்க வச்சு கேட்பார்.
ம்.
ஜென்ரலாகவே நிற்க வச்சு கேட்பார். நல்ல கூட்டம் இருந்தாலுமே ஈவன் திருச்செந்தூரில் கூட சண்முகர் கிட்ட அவ்வளோ கூட்டம் இருக்கும். இப்போ ரீசெண்டாக நாங்கள் போகும்போது ஆக்சுவலாக ஒரு நிற்க வச்சு பாடிட்டு போப்பா அப்படின்பாரு. பாடி முடிச்சதுக்கு அப்புறம் வருவோம்.
அவ்ளோ கூட்டத்திலயும் கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் கிட்ட நின்னு, அ திருச்செந்தூரோட திருப்புகழ் தொந்தி சரிய தண்டையணி எல்லாம் பாடி, அவர் சந்தோஷமா கேட்டாரு. அவரும் திருச்செந்தூர்ல சந்தன காப்புலாம் போட்டு முகம் சிரிப்போட இருப்பாருல்ல. நல்ல சந்தோஷமா கேட்டு எங்கள அனுப்பி விட்டாரு.
நம்ம ஊருக்காரர் என்னடா இப்படி பண்றாருன்னு வருத்தத்துல இருந்ததை வந்து அப்படியே அவர் வந்து மாத்திட்டாரு.
<chuckles> மாத்திட்டாரு. மொத்தமா
அவரே வந்து சொன்ன
ஆஹ்
மாத்தி அந்த மாரி தான் இருந்துச்சு நீங்க சொல்ற மாரி.
மாதிரி அந்த குழந்தை வந்திருக்கு அப்படின்னா அதெல்லாம் ஒரு வரம் தானே நமக்கு. கண்டிப்பா.
உண்மையா, உண்மையா மேம்.
மயிலைக்கான அந்த திருப்புகழ்.
ம். கொலை கொண்ட போர்விழி கோலோ வாலோ விடைமிஞ்சு பாதக வேலோ சேலோ குழை கொண்டுலாவிய மீனோ மானோ எனுமானார் குயில் தங்கு மாமொழியாலே நேரே இழை தங்கு நூலிடையாலே மீதூர் குளிர் கொங்கை மேருவினாலே நானா விதமாகி.
குழை கொண்டுலாவிய மீனோ எனுமானார் குயில் தங்கு மாமொழியாலே மீதூர் குளிர் கொங்கை மேருவினாலே நானா விதமாகி.
உலை கொண்ட மாமெழுகாயே மோகாலயம்பு ராசியினூடே மூழ்கா உடல் பஞ்ச பாதக மாயா நோயால் அழிவேணோ ஒரு தண்ட பாசமோடாரா வாரா என அண்டியே நமனாதூதானோர் உயிர் கொண்டு போய்விடு நாணி மீதால் அருள்வாயே. அலை கொண்ட வாரிதி கோ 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 என நின்று வாய்விடவே நீள் மாசூர் அணியம் சராசனம் வேறாய் நீராய் இடவேதான் அவிர்கின்ற சோதிய வாரார் நீள் சீர் அனலங்கை வேல்விடும் வீரா தீரா அருமந்திர ரூபக ஏகா வேரோ வடிவாகி.
மலை
மலை கொண்ட வேடுவர் காணேடே போய் குரமங்கையாளுடனே மாளாயே மயல் கொண்டலாயவள் தாழ்மீதேவிழ் குமரேசாமதி மிஞ்சு போதக வேலாலா மகிழ் சம்புவே தொழு பாதாநாதா மயிலம் தன் மாமலை வாழ்வே வானோ மயிலம் தன் மாமலை வாழ்வே வானோ பெருமாளே.
மயிலம்கான திருப்புகழ் ரொம்ப அருமையா இருந்துச்சு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, பொதுவாகவே மக்கள் எல்லாருக்குமே வந்து இந்த திருப்புகழ் புதுசா இருக்கும், கண்டிப்பா அவங்களையும் போய் சேரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. ரொம்ப அழகா ரெண்டு பேருமே பாடுனீங்க.
இது ரொம்ப டச்சிங்காக இருக்கும். ஆக்சுவலாக இந்த சாங் வந்து ரொம்ப சூதிங்காக இருக்கும். நம்ம இதோட மீனிங்கே எப்படின்னா, நம்ம உயிர் கொண்டு போகிற நேரத்தில் நம்மளை வந்து காக்கணும் அப்படின்றது. அதாவது நம்ம உயிர் வந்து ஊசலாடுது, பாசத்துக்கும் மெய்ஞானத்துக்கும் நடுவில் ஊசலாடுது. அதை நம்ம கவர் பண்ணி நம்மளை கரெக்டான வழியில் இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த டியூனும் அந்த மாதிரி அமைஞ்சுது. ஆக்சுவலாக
ஆக்சுவலி இந்த பாட்டுல என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த லோகத்துல இருக்கிற எல்லா மாயைகளையும் தாண்டி மெய்ஞானமா இருக்கிற ஒன்ன வந்து சேர்றதுக்கான வழி எனக்கு அருள் அருள்வாயே. அதுதான் இந்த பாட்டோட திருப்புகழோட அர்த்தமே.
ரொம்ப பிரசித்தி பெற்ற
ஸ்தலம். ஆக்சுவலி மயிலம் பார்த்தீங்கன்னா மலையே மயில் வடிவமா இருக்கும்.
ஸ்தலம் அது. நம்ம திருவண்ணாமலையில் வந்து மலை வந்து ஒரு சைடில் பார்த்தா நந்தி மாதிரி இருப்பாங்க.
பாலயோகி சித்த சுவாமிகள் வந்து
அதே மாதிரி அந்த மலையே மயில்.
மயிலம் மலை வந்து பார்த்தீங்கன்னா மயில் மாதிரியே இருக்கும். மயில் மேல அமர்ந்த சுவாமி தான்.
அதனால அந்த ஊர் பேரே மயிலம் தான் ஆக்சுவலாக.
ஆமா, திண்டிவனத்துல இருந்து ரொம்ப பக்கம்.
கண்டிப்பா.
பக்கம்.
அந்த கோவிலை பத்தின விஷயம், அந்த கோவிலுக்கான திருப்புகழ் ரொம்ப அழகா பாடினீங்க. திருப்புகழ் சார்ந்த நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்கோம். இடையில இடையில வந்து நீங்க திருப்புகழ் பாடல்கள் பாடிட்டு இருக்கீங்க. இதே மாதிரியான பாடல்களோடு அடுத்த வார வீடியோல பார்ப்போம். நன்றி.
நன்றி.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை டாட் காம்.